அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூங்கும் பொழுது சில விஷயங்கள் தடுக்கப்பட்டவையாக இருக்குது, அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவது, தடுப்பு இல்லாத மாடிகளில் தூங்கக்கூடாது. அதாவது கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற பயம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி இடத்துல தூங்கக்கூடாது. இரண்டாவது, நம்மளுடைய தூக்கத்திலேருந்து எந்திரிச்சிட்ட பிறகு அதே விரிப்பில் போயிட்டு திரும்பியும் தூங்கக்கூடாது. ஒருவேளை தூங்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த விரிப்பை எடுத்துட்டு மூன்று முறை உதறிய பிறகு தான் தூங்கணும், சரிங்களா? திருப்பி அதே விரிப்பில் போய் தூங்க வேண்டாம். மூன்றாவது, தனியாக இரவில் தூங்க வேண்டாம், சரிங்களா? ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா வேறு வழி இல்லை, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இரவில் தனியாகவும் தூங்காதீங்க, வெளிச்சம் இல்லாமலும் தூங்காதீங்க. ஏன்னா சிலருக்கு வந்து வெளிச்சம் இருந்தால் தூங்கவே மாட்டேன், எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டாம்ப்பா, கண்டிப்பாக வந்து வெளிச்சம் இல்லாமல் தூங்காதீங்க, அதுவும் ஒரு தவறான செயல், சரிங்களா? நான்காவது, நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், மிகவும் முக்கியமானதும் கூட, குப்புறப்படுத்து தூங்கக்கூடாது. இது ஷைத்தானினுடைய ஒரு பழக்கமாக இருக்குது. அதே போல் ஐந்தாவது, தீய கனவுகளை பிறரிடம் சொல்கிறது, அதுக்கு விளக்கம் கேட்குறது, சரிங்களா? நம்ம கனவு கூட என்ன ஆகும், சிலருக்கு பொறாமையை ஏற்படுத்தும், இன்னும் சில நேரத்தில் அது நமக்கே கஷ்டம் தரக்கூடியதாக போயிடும். அதனால் கனவுகளை யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அது நல்லதும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.